ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, அற்புதமான ஸ்தலம், எல்லோருக்கும் தெரிஞ்ச பரிச்சயமான ராகவேந்திரர் பக்தர்களுக்கு பிடித்தமான ஸ்தலம். சாட்சாத் நான் நிற்கிறது இடம் வந்து மந்த்ராலய கஷேத்திரம். அங்கே இருக்குது மூலஸ்தானம், மந்த்ராலய மூலஸ்தானம் இருக்குது. நான் நிற்கிற இடம் வந்து துங்கபத்ரா நதி. இதை வந்து நதியை பார்க்கும் பொழுது ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. ஏன்னா அடிக்கிற வெயில் இதெல்லாம் பார்க்கும் பொழுது இங்கே தண்ணீரே இல்லை. எல்லோருக்கும் தெரியும் இந்த நேரங்களில் வந்து துங்கபத்ரா வந்து வறண்டு தான் இருக்குன்னு. அங்கே கொஞ்சோல தண்ணி ஓடிட்டுருக்கு. சிலவர் வந்து இங்கே பைப்பில் போட்டு குளிச்சிட்ருக்குறாங்க. இப்படி இருக்குது. இப்பொழுது நாம் வந்து பேசக்கூடிய ஒரு தலைப்பு பிரசன்னம், ஜோதிடம், இதெல்லாம் பொய்க்குமா, இதெல்லாம் உண்மையா, முதல் இதெல்லாம் நம்பலாமா இப்படின்னு ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து முன்வைக்க போகிறேன். என்ன திடீர்னு இப்படி வைக்கிறாங்கன்னு சொன்னோன்னா, இது என்ன நடத்தியிருக்கிறது அடியனுடைய லைஃப்பில், ராகவேந்திரருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தையும் கொஞ்சம் தொடர்பு படுத்தி பேச நான் ஆசைப்படுகிறேன். ராகவேந்திரருடைய வாழ்க்கையில் பார்த்தோன்னா, ராகவேந்திரர் வந்து மத்வ சம்பிரதாயத்தை பின்பற்றி வந்தவர். அதனால் மிருத்திகா பிருந்தாவனம் அமைத்தால் சாட்சாத் கண்டிப்பாக மத்வ சம்பிரதாயப்படி தான் நடக்கணும். இது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா நானே அந்த அளவுக்கு மத்வ சம்பிரதாயப்படி நடக்கணுங்கிறத விரும்புவேன். நமது குமரி மந்திராலயத்தில் அடியனுடைய முயற்சிகள்லாம் நீங்கள் வந்து பதிவுகளையும் பார்த்துருப்பீங்க, நேர்லையும் பார்த்துருப்பீங்க. நிறைய மாத்துவர்களை என்னை பாராட்டியிருக்கிறாங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் சொல்லக்கூடாது, ஒரு பெருமிதமாக இருக்கும். நிறைய மாத்துவார்கள் சொன்னாங்க, எங்கள் இடத்துல கூட நான் இவ்வளோ தூரம் பார்க்கல, நீங்கள் அந்த அளவுக்கு செய்கிறீங்க அப்படிம்பாங்க. அது அப்படிலாம் கிடையாது. இது வந்து எனக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக பார்க்குறேன். இப்படி இருக்கும் பொழுது என்னென்னா, ஒரு 2 ஆராதனைக்கு முன்பு வந்து குமரி மந்திராலயத்தில் வந்து ஒரு உண்டியல் மட்டும், பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டோம், பாக்கி எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அப்போ எடுத்துகிட்டு போன பிறகு அந்த களவாணிகள் பசங்கள்லாம் பிடிபடுவானா பிடிபடலையா. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் சதீஷ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்பவும் குமரி மந்திராலயத்தில் தான் இருக்கிறாரு. அவர் வந்து, அண்ணா வந்து நம்ம ஒரு பிரசன்னம் பார்ப்போம்னா, திருட்டு நடந்துட்டு நிறைய பேருடைய சூழ்நிலைகளை பார்த்துக்கிட்டு ஒரு பிரசன்னம் பார்ப்போமா, ஏதாவது குறை இருந்தால் நிவர்த்தி செய்யலாமே அப்படின்னு கொஞ்சம் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். எனக்கு இந்த பிரசன்னம் பார்ப்பதில் வந்து ரொம்ப உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு தடவை பார்த்தோம், அப்பொழுது வந்து சிலருக்கு வந்து அது இஷ்டம் இல்லாமல் இருந்தது, சிலருக்கு அது பிடித்திருந்தது. ஆரம்பத்தில் சிலாரூபத்தை மேலே தூக்கி வைக்கும் பொழுது, அதனால் பிரசன்னம் வேணுமா, ராகவேந்திரட்டே உத்தரவு கேட்டு செய்யலாமே அப்படின்னு இருக்கும் பொழுது பிரசன்னம் பார்ப்போம், எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு பிரசன்னம் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிடர் இருக்கிறாரு, ரொம்ப நல்லா பார்ப்பார் அப்படின்னாரு. அவர் வந்து நாகர்கோயிலில் வந்து பெரிய ஒரு கோயிலில் வந்து ஒரு பிரபலமான ஒரு ஜோதிடர் சொல்லலாம் பிரசன்னம். அவர் கேரளாக்காரரு. அவர் வந்து அங்கே கேரளா முறைப்படியில் எல்லாம் பண்ணுற ஆள் தான். அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, சரி ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ட்ரஸ்டி கோபிநாதன் அவர்கள்ட்டையும் சொன்னோம். சரின்னு சொன்னார். கோபிநாதன் அவர்களுக்கும் அவருடைய தொழில் ரீதியாக பிரசன்னம்லாம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதையும் அவர் சதீஷ் மூலமாக சொல்லியிருந்தார். ரெண்டையும் அவர்கிட்ட சொல்லுவோம், வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி அவர் சொல்லும் பொழுது காலை நேரத்தில் இந்த நேரத்தில் தான் பார்க்கணும், மற்ற நேரத்தில் பார்த்தா சரியாக இருக்காது, மதியம் நேரத்தில் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் குமரி மந்திராலயத்தில் வந்து அவர் பார்த்த நேரமே மதியம் ஆகிவிட்டது. மதிய நேரம் ஆரம்பித்து சாயங்காலம் தான் அந்த பிரசன்னம் முடிந்தது. இந்த பிரசன்னத்தில் நடந்த விஷயங்கள் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டியவை. அப்போ வந்து ஆலயத்தில் வந்து நானும் என்னுடன் சங்கரமாமா, அவர் வந்து ஸ்மார்த்தாச்சார். எங்களுக்கு மாத்வா இல்லை, முதல்ல மாத்வா இருந்தார், அப்புறம் போயிட்டார். அதுக்கப்புறம் அங்கே பூஜை பண்ண ஆள் இல்லை, துவாதசி பாரணைக்கு சமையல் பண்ண ஆள் இல்லை. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது சரி அப்போ நான் வந்து கூடவே இருந்து எல்லாமே செய்தோம். மடி ஆச்சாரத்தோடு அங்கே போய் குளியல் போட்டு ராகவேந்திரருக்கு என்னென்ன அனுஷ்டானங்கள்லாம் உண்டோ, எந்தெந்த அளவுக்கு முறைப்படி செய்ய முடியுமோ அது அவ்வளோ நாங்கள் செய்துட்ருக்கோம். அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி நான் செய்திருந்தாலும் கூட அந்த பிரசன்னம் போடும் பொழுது என்ன சொன்னார்னா, அந்த சங்கரமாமாவை பார்த்தார். இவர் இந்த பிரசன்னக்காரருக்கு அவருக்கு ரொம்ப பரிச்சயம் பண்ண தெரியல, கொஞ்சம் உரிமையாக பேசினார். நீங்கள் வந்து இங்கே பண்ணவே கூடாது, நீ எப்படி இங்கே பண்ணலாம் சுவாமிக்கு அப்படின்னாரு. இது வந்து வேற, இவர் வந்து அந்த வைஷ்ணவ ஆள், அவருக்கு வந்து மாத்வான்னு சொல்ல தெரியல அந்த பிரசன்னக்காரருக்கு, வைஷ்ணவ ஆள் அப்படின்ட்டாரு. அப்போ நான் சொன்னேன் அவங்க மாத்வ சம்பிரதாயம் அப்படின்னு. ஆமாம் ஆமாம், அந்த அவங்க தான் பண்ணணும், நீ பண்ணக்கூடாது அப்படின்னு இவரை சொன்னார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் பண்ணணும்னு இல்லை, இங்கே ஆள் இல்லைனால நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. இல்லை இல்லை, ஒரு மாத்வா வந்த உடனே கண்டிப்பாக நீனும் இதை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் என்ன பார்த்த உடனே நான் சொன்னேன், நிறப்பால் நான் பிராமணனும் அல்ல, வளர்ப்பால் மணிகண்டன் மத்வனும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு ராகவேந்திர பற்றி சொல்லி கொடுத்த விஷயங்களை நான் செய்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து கோபிநாதன் சார் வந்து என்னை அப்படி பிடிச்சிக்கிட்டு பிரசன்னகாரத்தில் சொன்னார், இல்லைன்னா இவர் மூலமாக தான் ராகவேந்திரர் வந்து கீழே செலாரூபம் வந்து அவர் தான் மேலே வந்து கொண்டு வரதுக்கு மூல காரணம், பூஜை எவ்வளோ ஆத்மார்த்தமாக செய்வார், அதனால் நான் தான் பிருந்தாவனத்துக்கு பூஜை செய்யணும்னு சொன்னேன் அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை, அவர் நல்லபடியாக செய்கிறாரு, நல்ல ஆச்சாரமாக செய்கிறாரு, எல்லாமே நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும் பொழுது ரொம்ப பிரம்மாண்டமாக செய்கிறாரு. ஆனால் என்ன ஆச்சுன்னா, அவருடைய சம்பிரதாயப்படி உள்ள ஆட்கள் இல்லாதனால ராகவேந்திரர் கொஞ்சம் மறைஞ்சு நிற்பார். இப்போ மணிகண்டன் எவ்வளோதான் பூஜை செய்தாலும் ராகவேந்திரர் கொஞ்சம் மறைஞ்சு இருப்பார். இதே ஒரு மாத்வர் ஆட்கள் வந்து பண்ணுனா ராகவேந்திர பிரதட்சமாக காட்சி கொடுப்பார் அப்படின்னாரு. அப்போது நான் சொன்னேன், எனக்கு ஒரு மாத்வா இருந்தாங்க வேணுமாமா, அவர் போயிட்டார் வரலையே அப்படின்னாரு. ஆனால் அவருக்கு மந்திரங்களும் தெரியாது, ரொம்ப ஆச்சார முறைகள் தெரியாது, ஆனால் நாங்கள் சொல்லி கொடுத்து கொடுத்து தான் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவர் வந்து ஒரு பிரதட்சமாக ஒரு துளசியை போட்டால் கூட போதும், ராகவேந்திர சாநித்தியம் அங்கே வருவார். ஆனால் நீங்கள் என்னதான் ஆச்சாரமாக செய்தால் கூட ராகவேந்திர மறைஞ்சு நிற்பார், அதனால் நீங்களும் செய்யாண்டாண்ணா அப்படின்னாரு. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நானே பிரதிஷ்டம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் முடிஞ்சு அவங்க கையில் கொடுத்துட்டு போகணும் தான் இருந்தேன். ஆனால் எனக்கு வேறு வழி இல்லாமல் தான் நான் எல்லாமே செய்துட்ருக்கேன். ஏன்னா சுவாமியை வச்சுக்கிட்டு நம்ம பட்டினி போடக்கூடாது, பூஜை நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுனால செய்தேன் அப்படின்னாரு. ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, இந்த குமரி மந்திராலயத்தினுடைய நிர்வாக பொறுப்பு எல்லாம் நீங்கள் தான் நடத்தணும். அவர் சோவி போட்டு சொல்கிறார், நீங்கள் தான் நடத்தணும், உங்கள் தலைமையில் தான் எல்லாம் நடக்கணும். ஆனால் பூஜைகள் எல்லாம் மாத்வ சம்பிரதாயப்படி மாத்வர்கள் செய்யணும் அப்படின்னாங்க. சரி, நல்ல விஷயம். அப்புறம் ரெண்டு விஷயங்கள் சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மாத்வர்கள் வரணும், ஸ்மார்த்தா ஆச்சார் அவரையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, என்னையும் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதே சமயத்தில் என்ன நிர்வாகத்தினுடைய மொத்த பொறுப்பையும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். சரி, இது ரெண்டு முடிஞ்சு. அடுத்தது மூணாவது என்ன விஷயம் சொன்னார்னா, இந்த இடத்துல வந்து ஏற்கனவே பழைய ஆட்கள்லாம் இருந்து வெளியே போயிருக்காங்களா அப்படின்னாரு. நான் சொன்னேன், நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க, ஆனால் அவங்க சண்டையெல்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு பேருக்கு வந்து கொஞ்சம் முரண்பட்ட கருத்து இருக்குது. ஆனால் நாங்கள் பல முறை பேசியிருக்கோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு உடன்பாடு இல்லாமல் அவங்க வந்து முழுமையாக கலந்துக்கல. ஆனால் கோயில் வருவாங்க போவாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் எல்லாரையும் வர சொல்லுங்கள், அதுவும் இதை வந்து தாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் பல முறை அழைச்சி விட்டேன், வரல அப்படின்னா. இல்லை இல்லை, நீங்கள் வந்து ட்ரஸ்டியை சொல்லி அழைங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க, மறுபடியும் ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி பக்காவாக செய்யும் பொழுது இன்னும் அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சோவி சொன்னதாக அவர் சொன்னார். சரி, இது ஒரு மூணாவது கோரிக்கையாக வச்சார். நாலாவது வந்து என்னென்னா, எங்கள் குமரி மந்திராலயத்தில் பார்த்தோன்னா கருவறை கோபுரம் முடிந்து விட்டது, ஆஞ்சநேயர் கோபுரம், அந்த கோயிலுடைய அத்தனை கோபுரங்களும் முடிந்து விட்டது. ஆனால் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு தலைவாசல் சொல்லுவோம்ல, அந்த கோபுரம் வந்து வேலைகள் முடிவடையவில்லை. அந்த கோபுரம் வந்து கிட்டத்தட்ட 4 வருஷமாக பெண்டி இருக்குது. அதனால இந்த மாதிரி சில சில பிரச்சனைகள்லாம் வருதோ அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தும் பொழுது அதை பற்றி பிரசன்னத்தில் கேட்கும்போது ஒரு சோவி போட்டு சொன்னார், கவலைப்படாத, அதை பண்ணதுக்கு ஒரு ஆள் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ட்ரஸ்டி கோபிநாதன் சார்ட்ட சொன்னார், நீ எந்த முயற்சியும் பண்ணாண்டா, உடனே ஒரு ஆள் வரும், அவர் செய்வார் அப்படின்னு சொன்னார். இப்படி 4 கண்டிஷனையும் சொல்லிட்டார். அதன் பிறகு ஒன்று சொன்னார், இந்த இடத்துல மாத்வர்கள் கரங்களால் ஒரு ஹோமம் நடத்தணும், அதுவும் தரையை தோண்டி நடத்தணும், இந்த மாதிரி ஆலயத்துக்குள்ளே வைக்காண்டாம், ஆலயத்துடைய வளாகத்தில் வெளியே மண்ணில் வைக்கணும் அப்படின்னு சொன்னார். சில அந்த ஏதோ சொல்கிறார், அதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும். அவர் வந்து கேரளா பாணிலையும் சொல்கிறார் நிறைய விஷயம். எல்லாம் சரி, நம்ம நல்லது தானே ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏற்றுக்கிட்டு, ஆனால் இதை மாதிரி செயல்படுத்தலாம்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சிட்டோம். அதன் பிறகு அவங்க தனியாட்டு அவங்க ட்ரஸ்டிலையும் பார்த்துருப்பாங்க, அதுவும் கரெக்டாக இருந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ அவரே என்கிட்ட கேட்டார், என்னென்னா துல்லியமாக சொல்கிறாரு, இந்த எங்கேருந்து ஆலயத்துலேருந்து ஆட்கள் போனது, நம்ம ஸ்மார்ட்டாக பண்ணுறது இதெல்லாம் சொல்கிறாரு. அப்புறம் என்னுடைய ஃபினான்ஷியல் கண்டிஷனையும் ரொம்ப துல்லியமாக சொல்கிறாரு, சொல்லி வச்சு கூப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கோபிநாதன் சார் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, யாரும் சொல்லலைன்னு தான் சொன்னாங்க. நான் சதீஷ்ட கேட்டேன், சதீஷ் நீ எதையா சொன்னியான்னு கேட்டேன். இல்லைன்னா நான் சொல்லவே இல்லைன்னாரு. சரி, அப்படியே ஒரு நம்பிக்கையோட சரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்தில் அந்த திருட்டை பற்றி கேட்டோம், இந்த உண்டியல் எடுத்துகிட்டு போனவன்னு, அதனால இந்த ஆலயத்துக்கு எந்த சங்கடங்களும் இல்லை, அவன் வந்து காசை மட்டும்தான் எடுத்து போயிருக்கான், ஆனால் வேறொரு இடத்துல திருடும்போது அவன் மாட்டிடுவான் அப்படின்னு சொன்னார். சரி, அது இப்படியெல்லாம் முடிஞ்சிட்டு, இது முடிஞ்சு அதற்கு பிறகு நான் வந்து என்ன செய்தேன்னா, பழைய மாத்வா வேணுமாமா இருக்கார் இல்லையா, அவரை போய் அப்ரோச் பண்ணோம். ஏன்னா அவர் வராமல் இருந்தார், அதனால் அவருக்கு கொஞ்சம் சம்பளம் அது இது எல்லாமே சொல்லி எடுத்து அவங்க மனைவிட சொல்லி மாத்வா தான் பண்ணணும், எனக்கு வெளியே இருந்து மாத்வா கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து வரவழைச்சோம். அவர்கிட்ட பொறுப்புகளை கொடுத்து அன்று முதல் நான் வந்து பிருந்தாவனத்துக்குள்ளே வரல, அவரே செய்யட்டு, ஏன்னா அவர் ஜோதிடம் சொல்லியிருக்குது, அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர்கிட்ட கொடுத்தேன். அதன் பிறகு பிரிந்து போனவர்கள், பிரிந்து போகலை, எல்லாருமே அவங்கவுங்க வேலையில் வந்து தனித்தனியாக பிஸியாக இருக்கிறாங்க தவிர ஒன்று கூடி வரல. அவர்களையெல்லாம் அழைத்தேன். அழைத்து ஒரு அமைப்பாக இருந்து நம்ம செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பழைய ஆட்கள் எல்லாருடைய, எனக்கு பேர் இப்பொழுது அவ்வளோ வேறு பேரை நான் சொல்ல விரும்பவில்லை, அதில் ஈடுபட்ட அத்தனை பேரையும் அழைத்தோம். எங்கள் ட்ரஸ்டியுடைய தலைமையில் வந்து ஒரு குழுவே அமைத்தோம். அந்த குழுவில் நான் கூட இடம் பெறல. அந்த குழுவில் வந்து எல்லாத்தையும் அமைச்சிக்கிட்டு அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்து நீங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் என்ன செய்தாங்கன்னா, ட்ரஸ்டி எல்லா குழுவினருக்கும் நீங்கள் வந்து ஒரு பொறுப்பாளராக இருந்து ஒரு ட்ரஸ்டிக்கு பாலமாக இருங்கன்னார். நான் சொன்னேன், அது கூட வேண்டாம், அதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இல்லை இல்லை, அவர் சொல்லியிருக்கிறார்ல நிர்வாகத்தை நீங்கள் தான் நடத்தணும் அப்படின்னு சொன்னார்லண்ணா. இல்லை இல்லை, நாங்கள் வந்து சும்மா இருக்கோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அந்த குழுவில் இருக்கிற பெரும்பான்மையான பரவாயில்ல, நீங்கள் ட்ரஸ்டி நீங்கள் வந்தால் போதும், நாங்கள் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு குழுவும் அமைத்தோம். அதன் பிறகு பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஆப்ரேஷன் வந்தது. ரெண்டு விஷயங்களை பண்ணிட்டோம், இனி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழுவினர்களே பார்த்துக்கொள்வாங்க, நான் ஆப்ரேஷன் போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, அந்த குழுவை அமைச்சோம். நான் அந்த குழுவெல்லாம் அப்படியே கலைந்து விட்டது. யாருமே வரலை. யாருமே எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைண்ணா எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பு கொடுத்த பிறகும் எல்லாரும் அப்படியே போயிட்டாங்க. ஆக பிரசன்னம் சொன்னது மாதிரி அது நடக்கலை, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா, இந்த மாத்வாச்சர் அப்படி ஒரு வருஷம் இருந்தார். எனக்கு ஆப்ரேஷன் வந்தனால உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த வருடம் நான் ஆராதனையில் கூட அங்கே இல்லை, மந்திராலயத்துக்கு தான் வந்தேன். ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு அப்படியே நடந்து போகும்போது அந்த வருஷம் ஃபுல்லாக நான் வந்து முழுமையாக நான் அதில் செயல்படலை. கடைசியில் பார்த்தோன்னா அந்த மாத்வா ஆச்சார், அதாவது வேணுமாமா பண்ணிட்டு இருக்கிறார் பிருந்தாவனத்துக்கு, பாக்கி 3 வந்து ஒரு ஸ்மார்த்தாச்சார் சொன்னோம் இல்லையா, சங்கரமாமா, அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். இப்படி போய்கொண்டு இருக்கிற நேரத்தில் வந்து டிசம்பர் வந்தது. கடந்த டிசம்பர் நாங்கள் வந்து சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்தோம், எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து 31ஆம் தேதி நான் கோயிலுக்கு போகிறேன். கோயிலுக்கு போகும்பொழுது அந்த வேணுமாமா ஆச்சார் சொல்கிறாரு, நான் நாளேருந்து கோயிலுக்கு வரல, நீங்கள் பொறுப்பெடுத்துங்க அப்படிங்கிறாரு. மாமா நான் எடுக்க மாட்டேன், சோவி வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, நான் வந்து பிராமணன் கிடையாது, மாத்துவா கிடையாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை எனக்கு முடியல, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, ஏன்னா உங்களால் தானே ராகவேந்திரங்க வந்திருக்கிறாரு, மிருத்தியா வந்திருக்கிறாரு, நீங்கள் இல்லைன்னா அப்படி வருமான்னு சொல்லிட்டு என்ன உசுப்பேற்றிட்டு இருந்தார். நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இல்லை நான் ஒன்றா நீங்கள் தான் இருக்கணும், மாத்வார் தான் இருக்கணும், ஏன்னா ராகவேந்தருடைய வழி வந்தவங்க நீங்கள்லாம், அதனால் நீங்கள் பண்ணுங்க மாமான்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணிட்டு நான் போயிட்டேன். ஆனால் 1ஆம் தேதி நியூ இயராட்டு பார்த்தேன்னா அவர் வரல. கடைசியில் பார்த்தா அந்த பிரசன்னம் பார்க்கிறவர் யாரை வந்து நீ பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரோ அந்த ஆச்சார் தான் மறுபடியும் பிருந்தாவனத்துக்கு வந்து பண்ணுறாரு. அந்த 1ஆம் தேதி பண்ணும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து, அதுக்கு அடுத்த நாள் நான் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு போயிட்டேன். சரி, அவர் தனியாக இருந்து செய்து 11 மணி வரை ஒரு சர்க்கரை பொங்கல் வச்சு, அவருக்கு வந்து முதுகு தண்டுலாம் ப்ராப்ளம் உண்டு, அந்த தனியாகவே அந்த சங்கரமாமா செய்துட்டு இருந்தார். ஒரு 2-3 நாள் ஆன பிறகு ஏகாதசி வருது. அப்போ அடுத்த நாள் துவாதசி பாரணை சமைக்கணும். சங்கரமாமாவுக்கு சுத்தமாக சமையல் தெரியாது, சர்க்கரை பொங்கல் மட்டும்தான் வைக்க தெரியும். இப்போ பாரணையை நம்பி வெறும் வயிற்றோட வருவாங்களே, என்ன செய்யுது? ராகவேந்திரர் எத்தனையோ வருடங்கள் பட்டினியாக கிடந்தவர், பல நாட்கள் பட்டினி கிடந்தவர் வேங்கடநாதனாக இருக்கும் பொழுது. ஆனால் அவரை நம்பி வரக்கூடிய பக்தர்கள் ஏகாதசி விரதத்தில் இருப்பவங்க பட்டினி கிடந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு டிவியில் நான் ஒரு செய்தியை பார்க்கும் பொழுது அதில் வந்து ஒரு மெசேஜ் வருது. எப்படின்னா, நீ ஒரு நல்ல வேலையை விட்டுட்டு இந்த மாதிரி பெருமாளுக்கு வந்து பலகாரம்லாம் செய்து கொடுக்குறியே, இது நான் உனக்கே நியாயமா, நல்ல அழகாக ஒரு வேலைக்கு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, உலகத்துக்கே படி அளக்கிறவன் பெருமாள், அந்த பெருமாளுக்கு ஒரு வாய் சாதம் கொடுக்கறது வந்து எனக்கு கிடைச்ச புண்ணியம் அப்படின்னு சொன்னார். அதனால் எந்த வேலையை கூட நான் விட்டுருவேன் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு அப்படி ஷாக் அடிச்சுது. உலகத்துக்கே படி அளக்கிறவர் ராகவேந்தர், இந்த ராகவேந்திரருக்கு மட்டுமல்ல, இந்த ராகவேந்திரர் நம்பி வரக்கூடிய பசியோடு வரக்கூடிய பக்தனுக்கு ஒரு வாய் சோறு சமைக்கலைன்னா நான்லாம் உயிரோடு இருந்து என்னத்துக்கு சொல்லிட்டு அந்த துவாதசி காலையில், அதாவது அந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்து துவாதசி காலையில் நானே போயிட்டேன். அங்கே எல்லாம் மடி வெட்டிலாம் தனியாக தான் இருந்தது. எல்லாம் மடியோடு போய் சமையல் பண்ணி சுவாமிக்கு வைத்து பாரணை முடித்தேன். அதன் பிறகு என்னுடைய ட்ரெஸ், ஆகா மணியண்ணா வந்துட்டேங்களே அப்படின்னாங்க. அதன் பிறகு பார்த்தானால் எனக்கு வந்து அந்த கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு, ஏன்னா ஆள் இல்லை. அப்போ நானும் இருக்கிறோம், அந்த சங்கரமாமா ஆச்சர் நிற்கிறோம். ஸோ ரெண்டாவதாக அந்த ஜோசியம் சொன்னது, அதாவது சோவி போட்டு சொன்னார் இல்லையா, நீனும் ஏறக்கூடாது, அந்த ஆச்சாரி யாரக்கூடாதுன்னு. கடைசியில் பார்த்தா மாத்வா வந்து மாத்வா வெளியே போயிட்டார், நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம். இதுக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. ஸோ ஆக எல்லாத்தையும் கூடி பேசி வச்சோம், அவங்களும் கலந்து போனாங்க, இதுவும் அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் அடுத்தது பார்த்தான்னா கோபுரம் வந்து சொன்னார் இல்லையா, அப்போ வந்து திடீர்னு எங்கள் கோபிநாதன் சார் ட்ரஸ்டி வந்து சொன்னார், அண்ணா கோபுர வேலையை ஆரம்பிங்க, ஒரு சின்ன எஸ்டிமேட் வாங்குங்க, நம்மளே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டார். கடைசியில் பார்த்தான்னா அது யாரோ ஒருவர் வருவார்னு சொன்னார், யாரும் வரல. ட்ரஸ்டி சொல்லி தான் அந்த கோபுரங்களும் அது முடிஞ்சு. ஆக மூன்று விஷயங்களும் அங்கே பொய்த்து விட்டது. நாலாவது விஷயம் என்னென்னா, நான் தான் பொறுப்பெடுக்கணும் நிர்வாகத்தை அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ அந்த பொறுப்புலே இல்லை, எந்த விஷயத்துலேயும் இல்லை. இப்போ பார்த்தான்னா நிர்வாகம் எல்லாம் அந்த ட்ரஸ்டி பார்த்துட்ருக்காங்க. அங்கே கணக்கு வழக்குகள் எல்லாம் திரு சதீஷ் என்பவர் வந்து பார்த்துட்ருக்காங்க, ஆலயத்தோட பணிகள்லாம். ஸோ ஆக நான் வந்து அதில் எதுலையுமே தலையிடலை, அப்படியே ஒதுங்கி தான் இருந்தேன். பூஜைகள் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தானா எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ மாத்துவா இல்லை, நீ ஏன் திருப்பி திருப்பி பூஜை பண்ணுற, அதனால உனக்கு பிரச்சனை வரும், ட்ரஸ்டிக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி திருப்பி திருப்பி என்னை வந்து பணியிலையும், அதாவது ஆலயத்திற்கோ ராகவேந்திரருக்கோ பூஜை செய்யவும் விடலை, செய்யாமலும் இருக்க விடலை. அதாவது வேற யாரா செய்வதற்கு கூட யாரும் முயற்சி தரவில்லை. எல்லாருமே சொல்கிறாங்க மாத்துவா போடுங்க மாத்துவா போடுங்க, நான் எந்த மாத்துவர்களும் வர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் பல முயற்சி எடுத்தாச்சு, எல்லாரும் கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியாச்சு, ஆனாலும் வர மாட்டேங்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்குது. அப்புறம் எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ராகவேந்திரட்ட சொன்னேன், அப்போ நான் விட்டுட்டு போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இருந்தாலும் சரி, அப்படியே ட்ரஸ்டிக்காக அங்கே ராகவேந்திரரும் பாவம் அப்படி, அதாவது ராகவேந்திரருக்கு எல்லாரும் வருவார், ஆனால் நம்ம வச்ச ராகவேந்திர சுவாமிங்கிறது உள்ளத்தில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சிலாரூபத்தில் வச்சு மேலே கொண்டு வச்சு அவரை பட்னியாக போடுறதுக்கு எனக்கு மனசு வரல. அதனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து அவருக்கு பிடித்த உணவுகள்லாம் வைத்து எல்லாமே செய்துக்கிட்டு அந்த துவாதசி பாரணை நடத்திட்டு இருந்தேன். அப்போ உடனே எங்கள் நண்பர்கள்ட்ட நான் சொன்னேன், வேற ஒரு ஆச்சாரம் பாருங்கள், என்னால் தொடர்ந்து பண்ண முடியல, ஏன்னா எனக்கு ஆப்ரேஷன் உடம்பு, அதனால எனக்கு வந்து சமையல் காலையில் இருந்து எந்திக்க முடியாது, பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் நான் பண்ணுறேன்னு சொன்ன உடனே இன்னொரு ஆச்சார் கிடச்சார். நாங்கள் மாத்வாச்சாரை தேடிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா மாத்வார் அல்லாத ஒரு ஆச்சார் கிடச்சாங்க. அவரும் சங்கர மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ பண்ணுறாங்க. அவருக்கு சமையலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதையும் சொல்லி கொடுத்து இப்போ சமையலில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆகிட்டார். அப்புறம் என்ன தொடர்ந்து வந்து நான் வந்து அவதார தினத்தில் வந்து கூடவே இருந்து இந்த மாத்வர்களும் ஒருத்தர் வச்சிருந்தேன், சீனிவாசன் மாத்வார். சரி, அவதார தினத்துக்கு அவங்க கரங்களால் பூஜை நடக்கட்டுமே சொல்லிட்டு நாங்களும் ஒத்துழைப்பாக நின்று எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதன் பிறகும் எனக்கு வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்க, நீங்கள் ஏன் பூஜையில் பண்ணுறீங்க, பண்ணாதீங்க, நீங்கள் மாத்வார் கிடையாது, மற்ற ஸ்மார்த்தாவும் பண்ணக்கூடாது, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி என்னையே ஓரங்கட்டினாங்களா. அப்போ நான் ராகவேந்திரட்ட சொல்லிட்டேன், அப்போ அந்த அவதார தினம், அதான் இப்போ கடந்த அவதார தினம் நடந்து இல்லையா மார்ச்சில், இந்த அவதார தினத்தோட எல்லாமே செய்துக்கிட்டு நான் ஒதுங்கி வந்துட்டேன். அப்போ இங்கே வந்து ஒரு கொஷின் வருது. என்ன கொஷின் வருதுன்னா, அப்போ பிரசன்னம் பொய்யா, 4 விஷயம் சொன்னார், 4 பொய்த்திருக்கிறது. அப்படின்னா ஏன் ராகவேந்திரர் என்ன திருப்பி அழைச்சார்? அது குமரி மந்திராலயத்தில் தான் அந்த சோவி போட்டு பார்த்தாரு, ராகவேந்திரர் முன்னாடி தான் பண்ணார். அப்படி ஏன் பொய்த்து விட்டதா என்று கேட்டால், எனக்கு ராகவேந்திரருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் ஒன்று ஞாபகம் வருது. என்ன தெரியுமோ, எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ராகவேந்திரருடைய வந்து வாழ்க்கையை வந்து கணிக்க சொல்லுவார். நான் எத்தனை வருடம் இன்னும் உயிரோடு இருப்பேன், நான் எப்பொழுது பிருந்தாவனம் அடைவேன் என்பதற்காக ஜோசியரை கூப்பிட்டு 3 ஜோசியர்கிட்டையும் தன்னுடைய ஜாதகத்தை ராகவேந்திர சுவாமி கொடுப்பார். கொடுக்கும் பொழுது 3 ஜோசியரும் கணிப்பார். கணிச்சு பார்க்கும் பொழுது அதில் வந்து 3 பேருக்கும் கன்ஃபியூஸ் வரும். ஐயோ நான் கரெக்டாக தானே கணிச்சிருக்கேன், நீ கரெக்டாக தானே கணிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தோன்னா ராகவேந்திர பாப்பார் என்ன அங்கே சலசலப்பு வாங்க அப்படின்னாரு. இல்லை சுவாமி, 3 பேருடைய கணிப்பும் வித்தியாசமாக இருக்குது, ஆனால் நாங்கள் கணிச்சது கரெக்டு அப்படின்னு சொல்லுவார். என்ன கணிச்சிருக்கீங்க பாக்கட்டு அப்படிம்பாரு. அதில் ஒருத்தர் 100, இன்னொருத்தர் 300, இன்னொருத்தர் 700 வருஷம்னு எழுதியிருப்பார். 3 பேர் சொன்னது சரிதான் சொல்லிட்டு அட்சதை கொடுத்து அனுப்பிடுவார். இங்கே ராகவேந்திரனுடைய சிஷ்ய பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரே சந்தேகம், என்ன சுவாமி ஒரே சுவாமி நீங்கள் எப்படி 3 தடவை இருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு அர்த்தத்தை சொல்கிறேன்னு சொல்லுவார். 100 வயசு வரை இந்த உடலோடு நான் நடந்து வருவேன் ராகவேந்திரர் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி 300 வருஷம் கழிச்சு தான் என்னுடைய கிரந்தங்கள் என்னை பற்றிய செய்திகள் எல்லாம் உலகத்துக்கு தெரியும்னாரு. 700 வருடங்கள் நான் ஜீவனோடு அந்த பிருந்தாவனத்தில் இருப்பேன், அதற்கு அடையாளமாக 700 மிருத்திகா பிருந்தாவனத்திலே நான் வாசம் செய்வேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அவர் 76 வயது வரை அவர் பூத உடலோடு இருந்தார். அதன் பிறகு பார்த்தோன்னா 300 வருடங்களுக்கு பிறகு தான் அவருடைய செய்திகள். இப்போ தான் ராகவேந்திர சுவாமியெல்லாம் பற்றி நல்லா தெரியுது இல்லையா? ரஜினிகாந்த் நடித்த அந்த ராகவேந்திர படம் கூட 315வது ஆராதனைக்கு அப்புறம் தான் வந்தது. ஆக 300 வருடங்களுக்கு பிறகு தான் அவரை பற்றிய செய்திகள் எல்லாம் பிரபலம் அடையுது. 700 வருடங்கள் உயிரோட ஜீவனோட இருந்து அருள் புரிவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி அவருடைய வாழ்க்கையை வந்து ஜோதிடம் கணித்தது, அது உண்மை என்று ராகவேந்திர சுவாமி சொல்லியிருக்கிறார். ஆக ஜோதிடம் பொய் கிடையாது, பிரசன்னம் பொய் கிடையாது. அப்படி என்றால் இவர் சொன்னது பொய்யா அப்படின்னு பார்த்தால் இன்னொரு சம்பவம் ராகவேந்திரருடைய வாழ்க்கையிலிருந்து நான் ஒன்று கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ரெய்ச்சூருக்கு பக்கத்தில் மாணவின்னு ஒரு அழகான இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து ராகவேந்திர சுவாமி அதாவது பூத உடலோடு நடமாடிக்கொண்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து சாதுர்மாசிய விரதத்தை கடைபிடிக்கிறதுக்காக வந்து உட்கார்ந்துருந்தார். அப்போ அங்கே வந்து மூலராமர் பூஜைக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருந்தாங்க, பட்சணங்கள்லாம் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு ஹரிஜன் வாராரு, அவரை இங்கே வந்திருக்கிறாரு ஒரு சுவாமி அப்படின்னு கேள்விப்பட்டு அங்கே வந்து வாசலில் நின்று பார்க்குறாரு. அப்போ சுவாமி அதை அறிந்து கொண்டு அதை அவருடைய முற்பரப்பெல்லாம் அவருக்கு தெரியுது ராகவேந்திர சுவாமிக்கு. உடனே அந்த பக்தனை உள்ளே வா என்று அழைக்கிறார். சுவாமி நான் உள்ளேயா அப்படின்னு கேட்கும் பொழுது வா அப்படிங்கிறாரு. உடனே உள்ளே வந்தார். அவருக்கு தீர்த்தம் அட்சதையும் கொடுத்து ஆசி கொடுக்கும் பொழுது அவருக்கு சந்தோஷம் தாழ முடியல. இந்த ஏழை பக்தனை நீங்கள் வந்து உள்ளே கூப்பிட்டு எனக்கு இப்படி தந்திருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணுமே சொல்லி அந்த ஏழை அன்பர் என்ன செய்திருக்கிறாருன்னா தன் நிலத்தில் விளைந்த அந்த கடுகை எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. இங்கே நல்லா யோசிக்கணும், சாதுர்மாசிய விரதத்தில் வந்து ஸ்ரீமடத்தில் வந்து கடுகே சேர்க்க மாட்டாங்க. அதை தெரிந்தும் ராகவேந்திர சுவாமி அந்த கடுகை எடுத்து தன்னுடைய சிஷ்யனிடம் கொடுத்து இன்றைய போஜனத்தில் கலந்து விடு அப்படின்னு சொல்றாரு. உடனே சிஷ்யர்களும் ராகவேந்திர சுவாமி உத்தரம் சொல்லிட்டு அதை சமையலில் கலந்து விடுவார். ஆனால் இதை கவனித்துக் கொண்டிருந்த வேங்கட தேசாய் வந்து அவர் மிகப்பெரிய பண்டிதர், அவர் வந்து மிகப்பெரிய மத்வ சம்பிரதாயத்தில் நல்லா கரைச்சி குடித்தவர், ராகவேந்திரருடைய தீவிர பக்தர். அவருக்கு வந்து மனசு கொஞ்சம் நெருடலாக இருக்கு. ஆகா, சாதுர்மாசிய விரதத்தில் இப்படி நடந்துட்டே, ஆனால் சுவாமி வந்து அதை ஏற்றுக்கிட்டாரே அப்படின்னு சொல்லி சுவாமியையும் பகைக்க முடியல, அந்த சாப்பாடையும் ஏற்றுக்க முடியாமல் பூஜையெல்லாம் முடிஞ்சு சுவாமிகிட்ட அட்சதை தாங்க நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லும் பொழுது ஏன் சாப்பிடாமலையான்னு கேட்குறாரு ராகவேந்திர சுவாமி. இல்லை, நான் அட்சதை தந்துட்டா போதும், பூஜையெல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னாரு. ராகவேந்திர சுவாமிக்கு தெரியாததா? உடனே அட்சதை கொடுப்பார். கொடுத்த பிறகு அதை கண்ணில் ஊற்றி பார்க்கும் பொழுது கருமை நிறமாக இருந்தது. உடனே அழுவார். அப்பொழுதுதான் ராகவேந்திரர் சொல்லுவார், பகவத் பிரீத்திக்காக சாஸ்திர சம்பிரதாயங்களை மாற்றுவதில் தவறு இல்லை என்று சொல்லி அதனால தான் அந்த கடுகை சேர்த்திருக்கிறேன் என்று சொன்னார். நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட சாதுர்மாசிய விரதத்தில் ஒரு பகவத் பிரீத்திக்காக சாஸ்திர சம்பிரதாயங்களை மாற்றக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவர் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதற்கு அனுகிரகம் கொடுத்தவர் பெருமாள். அதுதான் உண்மை. அவராட்டி எதுவும் செய்யலை, இறைவன் அவரை இயக்குகிறார், அவர் நமக்காக எல்லாம் செய்கிறார். அதே மாதிரி தான் இங்கே வந்து ஜோதிடத்தில் வந்து பிரசன்னத்தில் எல்லாமே பொய்த்தாலும் திரும்ப மணிகண்டனையும் சரி அந்த ஆச்சாரையும் உள்ளே வரவழைத்தார் என்றால் ராகவேந்திர சுவாமி எங்களுக்காக இதை மாற்றி அமைத்திருக்கிறாரோ என்று எனக்கு தோன்றியது. உடனே என்னுடைய குடும்ப ஆஸ்தான ஒரு ஜோதிடர், அதாவது ஸ்ரீனிவாசராவ் சேலத்தில் இருக்கிறாரு, திரு திவாகரன் மாமா பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அவர் மூலமாக எனக்கு அவருடைய அறிமுகம் கிடைத்தது. ஆனால் அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கிட்டத்தட்ட 6 வருடங்களுக்கு மேலாகவே வாட்ஸ்அப் மூலமாகவும் என்னுடைய தொலைபேசி மூலமாக என்னுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார். என்னுடைய பூஜைகள் எல்லாமே பார்த்திருக்கிறார். ரொம்ப பிரம்மாண்டமாக பாராட்டுவார். அப்பொழுது அவரிடம் சொன்னேன், இவ்வளோ விஷயம் நடந்து ஏன் எனக்கு இப்படி வருதுன்னு சொன்னோன்னா ஜாதகத்தை கேட்டார். என் ஜாதகத்தை கொடுத்து விட்டேன். அவர் ஜாதகத்தை கணிச்சுக்கிட்டு சொன்னார், மணிகண்டா இது ஒரு ஆச்சரியமான ஜாதகம், நீ வந்து சாதாரணமே இல்லை. ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் அடையும் பொழுது அவர் 4-5 தலைமுறைக்கு முன்னாடி செல்கிறார். இதே இடத்திலே ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் அடையும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் அங்கே பாராயணத்தில் இருந்தார்கள். அதனுடைய ஒரு வித்து தான் நீ இந்த ஜென்மத்தில் வந்திருக்கிற, அதனால தான் உனக்கு மிருத்திகா பிருந்தாவனத்தை தொடக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறார். நான் ஆடி போயிட்டேன், அடாடா நான் இவ்வளோ முன்னோர்களுடைய வித்தா, அதுவும் ராகவேந்திர சுவாமி ஜீவ பிருந்தாவனம் அடையும் பொழுது என்னுடைய முன்னோர்கள் இருந்தார்களா என்று நினைக்கும் பொழுது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கிறது. இதெல்லாம் ஜோதிடம் கணிப்பு உண்மையா பொய்யான்னு நான் இன்னும் சொல்லவில்லை. இது உண்மையோ பொய்யோ, ஆனால் ராகவேந்திரர் நடத்துறது வந்து சாட்சாத் அவருடைய பக்தனுடைய பக்திக்காகத்தான் என்பதை என்னுடைய விஷயங்களையும் இப்போ நடக்கிற விஷயங்களையும் நான் தெள்ள தெளிவாக உணர முடிகிறது. அதனால் நாம் ஜோதிடம் பொய் என்று ஒதுக்க முடியாது. அதே சமயத்திலே அதை கடந்து அற்புதங்கள் நடந்தால் அது சாட்சாத் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி தரக்கூடிய ஒரு அற்புதம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அன்புடன் விடைபெறுவது மணிகண்டன், மந்த்ராலய கஷேத்திரத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.